இந்த வீடியோவில் எதிர்ச்சொல் பார்க்கலாம். அருமை ஆப்போசிட்டு எளிமை, அவிதல்னா வாழ்தல், அவல் மிசை, அவல்னா பள்ளம், மிசைனா மேடு, அழிவு ஆக்கம், அன்புடையார் அன்பிலார், அகநகர் புறநகர், அண்மை சேய்மை, அண்மைனா அருகில், சேய்மைனா தொலைவில், அறம் மரம், அடி முடி, அசல் நகல், அடங்காமை அடக்கம், அடைமழை தூறல், அழுக்காறு அழுக்காறாமை, அகத்து புறத்து, அரிது எளிது, அற்றை இற்றை, அமிர்தம் நஞ்சு, அறநெறி மறநெறி, அவிதல் ஏற்றல் அல்லது வாழ்தல், அல்லங்காடி நாலங்காடி, அரக்கர் தேவர், ஆகுழ் போகுழ், ஆகும் ஆகாது, ஆரோகணம் அவரோகணம், இரவலர் புரவலர், அருள்நோக்கு கடுநோக்கு, இறப்பு, இறப்புனா அது பிச்சை எடுக்கிறது சொல்லுவல, இறப்பு, ஈகை, ஈகைனா கொடுக்குது, இம்மை மறுமை, இயற்கை செயற்கை, இரத்தல் பிறத்தல், இல்லறம் துறவறம், லாபம் நட்டம், இணைந்து பிரிந்து, சேர்க பிரிக, இரக்கம் ஏற்றம், இசை இசைப்படது வசைப்படது, இசை வசை, இடம் வலம், இடப்பக்கம் வலப்பக்கம், இடுபவை ஆப்போசிட் என்னது இன்பம், அப்போ இடுபவைனா என்னது துன்பம், இளமை முதுமை, இன்சொல் வன்சொல், இரவு பகல், இளங்கலை முதுகலை, உவத்தல் காய்தல், உறவு பகை, உறங்கு விழி, உடன்பாடு மாறுபாடு, ஊடல் கூடல், எழுந்திரு அமர்ந்திரு, எட்டிய எட்டாத, எட்டும் எட்டாது, எழுச்சி வீழ்ச்சி, எளிது கடினம், ஏற்றம் இறக்கம், ஏறி இறங்கு, ஒற்றுமை வேற்றுமை, ஓங்கியது தாழ்ந்தது, ஒடுங்கி நிமிர்ந்து, ஓடுமின் உறுமின். பேலன்ஸ் இருக்கிற எதிர்ச்சொல்ல அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.